எஸ் பேங்கினுடைய AT1 bonds அதை கேன்சல் பண்ணது தொடர்பாக செபியும் சிபிஐயும் நிப்பான் இந்தியா மியூச்சுவல் ஃபண்டை இன்வெஸ்டிகேட் பண்றாங்க. இது ரெண்டுத்துக்கு என்ன தொடர்பு அப்படிங்கிற குழப்பம் வருது இல்லையா? நிப்பான் இந்தியா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து முன்னாடி Reliance Capital, Reliance India mutual fund அப்படின்னு இருந்தது. அவங்க வந்து இந்த AT1 bonds, S பேங்கினுடைய AT1 பாண்ட்ஸ்ல 1900 கோடி வரைக்கும் அதில் முதலீடு செஞ்சிருந்தாங்க ஒரு குறிப்பிட்ட திட்டத்தில். உங்களுக்கே தெரியும், 2020 RBI வந்துட்டு அந்த AT1 பாண்ட்ஸை கேன்சல் பண்ணும்போது இந்த மியூச்சுவல் ஃபண்ட் திட்டத்தில் போட்டிருந்த 1900 கோடியும் மொத்தமாகவே போய்விட்டது. இன்வெஸ்டர்ஸ் யாருக்குமே எதுவுமே கிடைக்கல. இப்போ இது தொடர்பாக ஏன் இப்போ செபியும் சிபிஐயும் இதில் இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் வந்து ஒரு இன்வெஸ்ட் பண்றாங்க, அது லாஸ் ஆகுதுன்னா அது இயல்பாக நடக்கக்கூடியதுதான், எதிர்பார்க்கக்கூடியதுதான். ஆனால் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பின்னாடி ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்கு. இந்த எஸ் பேங்குக்கும் ரிலையன்ஸ் இந்தியா மியூச்சுவல் ஃபண்டுக்கும் ரெண்டும் வந்துட்டு ஒரு கொடுக்கல் வாங்கல் முறையினால இவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணாங்க அப்படிங்கிறத தான் இவங்க வந்துட்டு இந்த ப்ரோப் மூலமாக கண்டுபிடிக்க ட்ரை பண்றாங்க. இதை பத்தி முழுமையாக பார்க்கலாம். வணக்கம், இது Abi's Channel. இப்போ நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போகிறதுக்கு நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய சேனலில் மெம்பர்ஷிப் ஒன்று இருக்குது. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனலில் எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்கே வரதுலேயே நீங்கள் கிளிக் பண்ணி அதில் சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் மாதம் மாதம் 29 ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்குது, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி UPI payment ஏற்றுக்க மாட்டேங்குதுன்னு நினைச்சீங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலாக இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த 3 புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸ்ங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைம்ல அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். 40 ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும். ஆகஸ்ட் 8, 2024 செபி வந்து ஒரு நோட்டீஸ் வந்து இந்த நிப்பான் இந்தியா மியூச்சுவல் ஃபண்டுக்கு அனுப்புறாங்க. நீங்க வந்து AT1 bonds S பேங்க்ல 1900 கோடி வரைக்கும் நீங்க வந்துட்டு முதலீடு செஞ்சிருக்கீங்க. அது மொத்தமாக ரைட் ஆஃப் ஆனோன்னா இன்வெஸ்டர்ஸுக்கு எதுவுமே கிடைக்கவில்லை, 0 ருபீஸ், ஒரு ரூபாய் கூட கிடைக்கவில்லை. அப்படி இருந்தும் நீங்க வந்து 90 கோடி ரூபாய் அதற்காக வந்து எக்ஸ்பென்ஸ் மேனேஜ்மெண்ட் ஃபீஸ் அப்படின்னு சொல்லி சார்ஜ் பண்ணிருக்கீங்க. அதுலயும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் நீங்க ரெண்டு பேரும் சொல்லி வச்சுக்கிட்டு இதுல இன்வெஸ்ட் பண்ண மாதிரி தெரியறதுனால அந்த 90 கோடி ரூபாயை ஏன் நம்ம திரும்பி முதலீட்டாளருக்கு கொடுக்க கூடாது, நீங்க பண்ண இந்த உள்ளடி வேலையினால ஏன் இன்வெஸ்டர்ஸ் பாதிக்கப்படணும் அப்படிங்கிற கேள்வியுடன் ஒரு ஷோகாஸ் நோட்டீஸ் வந்து நிப்பான் இந்தியா மியூச்சுவல் ஃபண்டுக்கு அனுப்பிச்சாங்க. நிப்பான் இந்தியா மியூச்சுவல் ஃபண்ட் வந்து ஆமா இது மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு, அதாவது செபி எங்ககிட்ட ப்ரோபிங் சொல்லி ஷோகாஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறத மட்டும் ஒத்துக்கிட்டாங்களே தவிர என்ன பிரச்சனை, எக்ஸாக்டா எதற்காக ப்ரோப் பண்றாங்க அப்படிங்கறத வெளிப்படையாக வெளியே சொல்லல. இப்ப இந்த இரண்டு நிறுவனம் சேர்ந்து செய்தது என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி AT1 பாண்ட்ஸ்னா என்ன அப்படின்னு கொஞ்சம் சுருக்கமாக பாத்திரலாம். ஒரு பேங்கா இருக்கட்டும், நிறுவனமா இருக்கட்டும், அதுக்கு வந்துட்டு ஈக்விட்டி கேபிட்டல் என்று சொல்லக்கூடியதான் அதனுடைய முதலாளிகள், அதாவது பங்குதாரர்கள் போடக்கூடிய பணத்துக்கு பேர் ஈக்விட்டி கேபிட்டல். கண்டிப்பாக எல்லா வங்கியா இருக்கட்டும், எல்லா நிறுவனமா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே முதல்ல முதல் போட்டு ஆரம்பிக்கிறதுன்னு ஒண்ணு இருக்கும்.
அதை தாண்டி பாண்ட்ஸ் வாங்குவாங்க. நிறுவனங்கள் வந்து எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய முதலீட்டுக்காக அவங்களுடைய தொழிலை விரிவாக்குறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, கார்பரேட் பாண்ட்ஸ், கவர்மெண்ட் பாண்ட்ஸ் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க. கார்பரேட் பாண்ட்ஸ் கொடுத்து அதற்கு ஒரு குறிப்பிட்ட வட்டியை வந்து அந்த நிறுவனங்களுக்கு, சாரி பங்குதாரர்களுக்கு, அதில் முதலீடு பண்றவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதை முடிச்சா முடிஞ்சோடனே திரும்ப கொடுத்துருவாங்க. இதே போல் தான் இந்த AT1 bonds. ஆனால் இதுல ஒரு சின்ன மாற்றம் என்னன்னா, இந்த பாண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றவங்களே கிட்டத்தட்ட முதலாளிகளை போன்றவர்கள். பேங்க் வந்து முதல்ல இந்த AT1 bonds issue பண்ணுவாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அந்த பேங்க்குக்கு கால் ஆப்ஷன் இருக்கும். அதாவது இந்த பாண்ட்ஸ் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு எப்ப வேண்டுமானாலும் திரும்ப வாங்கிக்கிட்டு அவங்க முதலீடு பண்ண தொகையை கொடுத்துடலாம். இதற்கு இவங்க முதலீடு பண்ண காலகட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட வட்டியை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இதுல முக்கியமான சிக்கல் என்ன அப்படின்னா, AT1 bonds வந்துட்டு பாத்தீங்கன்னா கேபிட்டல் அடக்வசி ரேஷியோ அந்த மெயின்டைன் பண்றதுக்காக வாங்கக்கூடிய பாண்ட்ஸ். அதாவது முதலாளியே காசு போட மாதிரி இந்த பணம். அதனாலதான் இதை எந்த நேரத்திலுமே கூட, அதாவது இப்ப பயங்கரமான நிறுவனத்துக்கு பேங்குக்கு பிரச்சனை வருது அப்படின்னு சொன்னால் முதல்ல கை வைக்கக்கூடியது இந்த பாண்ட்ஸ் ஆகத்தான் இருக்கும். ஏன்னா எப்பவுமே ஒரு நிறுவனம் வந்து திவால் ஆகுது அப்படின்னு சொன்னா முதல்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த நிறுவனத்துக்கு பொருள் கொடுத்தாங்க இல்லையா, அந்த ட்ரேடர்ஸ், அவங்களுக்கு வந்துட்டு வெண்டார்ஸுக்கான செட்டில்மெண்ட் நடக்கும். அதற்கு அப்புறம் இது வந்து பேங்குக்கு மட்டும் இல்லை, பொதுவாக எல்லா நிறுவனங்களுக்குமே ரெசல்யூஷன் போனா அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பாண்ட்ஸ் கொடுத்தவங்களுக்கு போகும். அதற்கு அடியே அதான் மிச்சம் இருந்தால்தான் முதலாளிகளுக்கு வரும். அதே போல ஒரு வங்கியில AT1 bonds அப்படிங்கிறது கிட்டத்தட்ட முதலாளியே பணம் கொடுத்த மாதிரி முதல்ல கை வைக்கிறது அதுதான். அதனாலதான் எஸ் பேங்க்ல பிரச்சனை வந்தப்போ முதலீட்டாளர்கள் எஸ்பிஐயா இருக்கட்டும் எல்ஐசியா இருக்கட்டும் அவங்க வந்து இதுல முதலீடு வர முன் வரணும் அப்படிங்கிறதுக்காக ஆர்பிஐ என்ன பண்ணாங்கன்னா, இந்த AT1 bonds கிட்டத்தட்ட ஒரு 9,000 கோடி இருக்கு, அதை அப்படியே கேன்சல் பண்ணிடலாம், அந்த டெட் அந்த ஒரு பேர்டனை வந்து மொத்தமாக ஒதுக்கி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டாங்க. இது பல முதலீட்டாளர்களுக்கு ஒரு பேரிடியாக தலையில விழுந்தது. அதனால ஒரு பேங்க் பாண்ட் இஷ்யூ பண்றாங்க அப்படின்னு யாராவது உங்க புரோக்கரோ இல்லாட்டி வேற ஏதாவது ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி அது என்ன மாதிரியான பாண்டுன்னு பார்த்துட்டு தயவு செஞ்சு இன்வெஸ்ட் பண்ணுங்க. AT1 பாண்ட்ஸ்ல பேங்குக்கு பிரச்சனை வந்தால் பெரிய ரிஸ்க் கண்டிப்பாக இருக்கிறது. இந்த AT1 பாண்ட்ஸ்ல ரிலையன்ஸ் கேபிட்டல் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட ஸ்கீம் மூலமாக இன்வெஸ்ட் பண்றாங்க. 1,900 கோடி ரூபாய் அப்படின்னு சொன்னேன். இந்த 1,900 கோடி ரூபாயை இன்வெஸ்ட் பண்ண அதே நேரத்துல ராணா கபூர், முன்னாடி ஃபவுண்டர் CEO yes bank இருக்கார் இல்லையா, அவருடைய இன்னொரு கம்பெனி இருக்கிறது. அந்த நிறுவனத்திலும் கிட்டத்தட்ட ஒரு 950 கோடி ரூபாய் வரைக்கும் ரிலையன்ஸ் கேபிட்டல் இன்வெஸ்ட் பண்றாங்க. ஸோ ரிலையன்ஸ் கேபிட்டலுடைய தன்னிச்சையான செயல் அப்படின்னு நம்ம இதை நினைக்கலாம். ஆனால் ஆகஸ்ட், அதாவது 2017 தொடங்கி ஜனவரியிலிருந்து அக்டோபர் வரைக்கும் சில தவணைகள்ல 200 கோடி 300 கோடி இரண்டு தடவை, ஆக்சுவலா செபி சொல்றது வந்து இரண்டு 500 கோடிக்கு மேற்பட்ட டிரான்சாக்ஷன்ஸை வந்து யெஸ் பேங்க் வந்து இவங்களுக்கு கடன் மாதிரியாக ஒரு ஃபெசிலிட்டி, கிரெடிட் ஃபெசிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒர்க்கிங் ஆப்ரேஷன்ஸை நடத்துறதுக்காக ஷார்ட் டேர்ம் ஃபெசிலிட்டி இருக்கும், ஓவர் டிராஃப்ட் கிரெடிட் ஃபெசிலிட்டி, அது மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணி கிட்டத்தட்ட 500 500 கோடி ரூபாய் வரைக்கும் ரிலையன்ஸ் கேபிட்டல் கொடுத்துருக்காங்க. அப்படி இவங்க கொடுத்ததுக்கு கைமாறாக இவங்க இப்படி செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற அந்த பிரச்சனையில தான் இன்வெஸ்டர்ஸ் இடையில மாட்டிக்கிட்டு அவங்களுடைய பணம் நஷ்டமாயிடுச்சு. அதற்கு வாங்கின எக்ஸ்பென்ஸ் ஃபீஸை மொத்தமாக கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் செபி ப்ரோப் பண்றாங்க.
சிபிஐ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மொத்தமாகவே ரிலையன்ஸ் அந்த சமயத்தில் ரிலையன்ஸ் கேபிட்டலுக்கு கீழே தான் ரிலையன்ஸ் ஹோமு மற்ற நிறைய இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் என்டிட்டிஸ்லாம் இருந்தது. அதுல இருந்தும் என்ன மாதிரியான பிரச்சனைகள் நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் அந்த 90 கோடி ரூபாய் அவங்களுடைய மேனேஜ்மெண்ட் ஃபீ வேணால் கிடைக்கலாமே தவிர அந்த AT1 பாண்ட்ஸில் போட்ட பணம் முதலீட்டாளருக்கு கண்டிப்பாக கிடைக்காது. அதனால் நீங்கள் ஒரு பாண்டில் முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் மிக மிக கவனமாக இருங்க. அதுவும் பேங்க் பாண்டில் பண்ணுறீங்கன்னா மிக கவனமாக இருங்க. எங்களுடைய காணொலி பிடித்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ண நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.